வணக்கம், நான் உங்கள் தினேஷ்க்கு. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய tiruppur market காய்கறி விலை பார்க்கலாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக வந்து இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பை ரேட்டு போட வேண்டாம், கிலோ ரேட்டு மட்டும் போடுன்னு சொன்னீங்க சில நண்பர்கள். சில நண்பர் கிலோ ரேட்டு மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பை ரேட்டு மட்டும் போடுங்கிறீங்க. தயவு செஞ்சு திருப்பூர் மார்க்கெட்டில் ஒரு சாக்கு எத்தனை கிலோ வருது, என்ன ரேட்டுக்கு விற்கிறது நான் மிக முக்கியமான அப்டேட் போடுறேங்க. அப்டேட் போகிற நோக்கமே விவசாயிகள் அனைவருக்கும் tiruppur market காய்கறி விலை தெரிஞ்சுக்கொண்டு தான். மீதி கடைக்காரர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ ரேட்டில் ரேட் இருந்தீங்க, அதுக்காக கிலோ ரேட்டு கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இந்த ரெண்டுமே போட்டால் தான் ரெண்டு பேர்த்துக்கு யூசேஜாக இருக்குங்க. இது வந்து அப்படியே ரெண்டு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூறுரூவாய்ங்க. கிலோ இருபது டு முப்பதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட போய் நானூறு டு ஆறுநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புடலங்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ ஏழு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது பாகற்காய்ங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு எட்நூறு டு தொள்ளாயிரத்துக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கிங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி வந்து இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. கிலோ பத்து டு பதினஞ்சுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுங்க. ஒரு சில பை நானூற்றம்பது ரூபாய்க்கு போச்சுங்க, அதை எடுத்துக்க வேண்டாங்க. முந்நூறு டு நானூறுங்க. கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு இரநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து கீழே நூறுரூவா வரைக்கும் பூண்டின் தரத்திற்கேற்ப ஹோல்சேல் ரேட்டில் வந்து கிடைக்குதுங்க. ஒரு கிலோ ரேட்டுங்க. தக்காளி விலை எனக்கு சற்று குறைவுன்னு சொல்லாங்க திருப்பூர் மார்க்கெட்டில். உழவர் சந்தை காலையில் விற்றுருந்தாலும் தக்காளி பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் டவுனுங்க. ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவான தக்காளி நூறு டு நூற்றி ஐம்பதுங்க. பந்தல் தக்காளி நூற்றி எண்பது இரநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை வந்து சற்று விலை உயர்வுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நாற்பது கிலோ மூட்டை ஹோல்சேல் ரேட்டில் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு நல்ல பெஸ்ட்டான கிழங்கு கிடைக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கேரட்டின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தது வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு டு ஐநூறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகவும் சொல்லாங்க.
கொத்தவரங்காய்ங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு டு ஐநூறு விற்பனையாக இருக்குதுங்க. இது கிலோ ரேட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாயிலேருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. கத்திரி பார்த்தீங்கன்னா விலை வந்து பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. இருபது கிலோ கொண்ட போய் நூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. கிலோ பத்து ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறு ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில போய் நானூற்றம்பதுக்கு போயிருக்குதுங்க. இது கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் வந்து ஆவரேஜாக விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் பதினஞ்சு கிலோ கொண்ட சாக்கு பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கிலோ ஐம்பது ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் கூட இஞ்சி கிடைக்குதுங்க. நாற்பது டு ஐம்பதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய பழைய பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் பெருசாக இன்றைக்கி இல்லைங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சின்ன வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. எட்நூறு டு ஆயிரத்தி இரநூறு கிலோ பார்த்தீங்கன்னா இது முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா ரேட் வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை நல்லா தெளிவாக இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கிறதுங்க. ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஐநூறுங்க. அதாவது ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. அரசாணைக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறு, ஒரு சில மூட்டை முந்நூற்றி ஐம்பதுங்க கூட விற்பனையாகுதுங்க. கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும். பூசணிக்காய் அப்படி தானுங்க. ஐம்பது கிலோ மூட்டை இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பூ கொண்ட மூட்டை நானூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. பதினெட்டு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. தேங்காய் சராசரியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. கோவக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு ஆறுநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அதாவது ஒரு கிலோ இருபது இருபத்தஞ்சு முப்பது ரூபா ரேட்டில் வந்து ஒரு கிலோ வந்து விற்பனையாயிருக்குன்னு சொல்லாங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் காய் தகவல் வேணுன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த விதமான கேள்வி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் கேட்டிருந்தீங்க இந்த பட்டத்துக்கு வந்து என்ன சாகுபடி பண்ணலாம், தக்காளி என்ன நாற்று போடலாம், நீங்கள் நர்சரி வச்சுருக்கிறீங்க சொல்லுங்க கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோவில் சொன்னோம்னா நம்ம வந்து ஃபார்மர்ஸுக்கு ஃபார்மர்ஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்க. வீடியோ ரொம்ப லென்த் எழுத்துருங்க. தனியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேங்க. இந்த மாதத்தில் எந்த தக்காளி போடலன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.